Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த 20வது தவணை குறித்து ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 20வது தவணை எந்த தேதியில் வழங்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணையை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ரெண்டு புதிய அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வழங்க போகிறாங்க, pm kisan திட்டத்துக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணக்கூடியவங்க எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கக்கூடிய ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குது. ஸோ என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். விவசாயிகளுக்கான வருமான ஆதரவு திட்டம் pm kisan samman nidhi விவசாய உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் விவசாயிகளின் வருமானத்தை மேம்படுத்துவதற்கும் முக்கிய முயற்சிகளில் ஒன்றாகும். இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவியை தகுதியுள்ள விவசாயிகளுக்கு 3 சம தவணைகளில் ரூபாய் 2000 வழங்குகிறது. இது நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் அவர்களின் வங்கி கணக்குக்கு நேரடியாக மாற்றப்படுகிறது. இதுவரை 4 மாத இடைவெளியில் 19 தவணைகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 2025 19வது தவணையை வழங்கினார். இதன் மூலம் 2.4 கோடி பெண்கள் உட்பட 9.8 கோடிக்கு அதிகமான விவசாயிகள் பயனடைந்தனர். இந்த பணம் நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் டெபாசிட் செய்யப்படுகிறது. கடைசி 19வது தவணை பிப்ரவரி 2025 வழங்கப்பட்டதால் 20வது தவணை ஜூன் 2025 வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த தொகையை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நிகழ்வின் சரியான தேதி மற்றும் இடம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கிடையில் விவசாயிகள் தங்கள் eKYC பூர்த்தி செய்து தங்கள் தகுதியை சரிபார்த்து தங்கள் பயனாளி நிலையை சரிபார்த்தும் இன்னும் விண்ணப்பிக்கவில்லை என்றால் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 2025 வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகையை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கான சரியான தேதியும் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அறிவிக்கப்படலை. ஸோ வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதை தெரியப்படுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த 20வது தவணை வழங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விவசாயிகள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த eKYC அப்டேட்டாக இருக்கட்டும், இந்த நில சரிபார்ப்பாக இருக்கட்டும், இந்த ஆதாரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கில் சீடாக இருக்குதா அப்படிங்கக்கூடிய ப்ராசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் இந்த pm kisan திட்டத்தில் யார் புதுசாக சேர போகிறாங்களோ ஸோ பதிவு செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் மூலிமா வேறு ஏதாவது தகவல் தெரியப்படுத்தினாங்கன்னா நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.